வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்திய சாலையின் சார்பாக சித்த மருத்துவர் பி மதிக்குமார். இப்பொழுது பௌத்திர வியாதியை பற்றி பார்ப்போம். பௌத்திர வியாதியை பற்றி ஏழு எட்டு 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 வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஒரு எட்டு வியாதி எட்டு எட்டு விதமான வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், தெரியாதவங்க இதையும் பார்த்துக்கலாம். இந்த பௌத்திர வியாதி என்பது ஆசவாய் அருகில் ஒரு ஓட்டை விழுந்துடும். ஒரு அஞ்சு சென்டிமீட்டர்லேயோ ரெண்டு சென்டிமீட்டர்லேயோ ஓட்டை விழுந்துடும். அந்த மாதிரி ஓட்டை வழியாக வந்தது வந்துச்சுன்னா சலம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சலம் வந்து வர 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 அப்படியே கழிச்சு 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 உள்ளேருந்து சலமாக தான் வெளியே வரும். ஆனால் உள்ளே இருக்கிறது கட்டி மாதிரி இருக்கும். அது கழிச்சு கழிச்சு தள்ள தள்ள அந்த இடம் பள்ளமாக போய் ரொம்ப வலி உண்டாகி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொருத்த பார்த்தீங்கன்னு வச்சுக்க, கால் பூரா சலம் வந்துடும். இப்போ கூட ஒரு வீடியோவில் பேசியிருந்தாரு, என்கிட்ட போட்டு கொடுத்துருக்கேன். அவருக்கு கூட அப்படி தான் அந்த வீடியோவில் பேசுகிறாரு, பார்த்துக்கோங்க. அவரு கூட கால் வரைக்கும் சலமாயிருச்சு. அந்த ஓட்டை இங்கே இருக்க ஓட்டை கால் பூரா சலமாகி தான் வந்து தூக்கிட்டு வந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டார். அதுக்குள்ளே மருந்து நாங்கள் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பத்து நாள் தங்க வச்சு அவருக்கு ஃபுல்லாக கியூர் பண்ணி நல்லா நடக்க வச்சு திரும்பவும் இது மாதிரி வராமல் ஒரு மாதம் கழித்து வந்து சுத்தமாக நல்லாயிட்டேன்னு சொல்லி எனக்கு பாராட்டு போட்டு பாராட்டு சான்றிதழ் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. இவரும் சரி, அவங்க சித்தப்பா ஒருத்தர் பன்னீர்செல்வம்னு அவரும் அதே மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமாக அவங்க அவர் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தார். ரெண்டு பேர்த்துக்குமே அருமையாக பண்ணி விட்டு பத்து பத்து நாள் தங்க வச்சு அவருக்கு மருந்து போட்டு சரி பண்ணினேன். இது வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த டாக்டர்களை பற்றி குறை சொல்ல, வைத்தியர்களை பற்றி நான் குறை சொல்ல, எங்கெங்கே பண்ணினாலும் பரவாயில்ல. அப்படி அந்த அந்த வைத்தியம் வந்து அந்தந்த வைத்தியம் சரியில்லைன்னா நம்பி என்கிட்ட வாங்க, சுத்தமாக குணப்படுத்தி தரோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா பண்ணி தரோம். எல்லாமே ஆசன வாயில தான் மருந்து போடுவோம். உள்ளுக்குள்ளே எந்த மருந்து தேவையில்லை. நீங்கள் பண்ணவங்களை கேட்டால் சொல்லுவாங்க, ஆசன வாயில தான் மருந்து போடணும். ஆசன வாயில மருந்து போட்டால் தான் இந்த பௌத்திர வியாதி சரியாகும். பாட்டில் தான் போடணும். மண்டைப்பூச்சி மாண்டு போச்சான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மண்டைப்பூச்சி சாகவே நம்ம மரண வரைக்கும் மண்டைப்பூச்சி இருந்துக்கிட்டா இருக்கும். அதே மாதிரி இந்த பௌத்திர பூச்சி உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டா தான் இருக்கும். நீ எத்தனை வாட்டி அறுக்குறீங்களோ அத்தனை வாட்டி வேற வேற ஓட்டை போட்டு போயிட்டு தான் இருக்கும். இது அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும் நான் சொல்றதெல்லாம். அந்த மாதிரி போய் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு தெரியும், ஆமா உண்மைதான்பாங்க. இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், அது கூடியே தான் நாங்கள் போவோம். நேராக உள்ள கையை விட்டு எந்த இடத்துல ஓட்டை கண்டுபிடிச்சிருவோம். அதுதான் அனுபவ வைத்தியம், கைகண்ட வைத்தியம். அந்த மாதிரி வைத்தியத்தில் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அதை ரொம்ப உன்னிப்பாக அக்யூரேட்டாக போய் தான் நம்ம செஞ்சுட்டு அந்த வியாதியை சரி பண்ணுறோம். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். பெண்களுக்கு நிறைய பேர் பார்த்துருக்கோம். பெண்கள்லாம் வர கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் அக்கா தங்கச்சி மாதிரி தான் நாங்கள் பழகுவோம். புரியுதா? குழந்தை பிறக்கும் போதே ஆம்பளை தானே ஊசியெல்லாம் போடுறாங்க, போகிறாங்க வராங்க. அதனால் எந்த இதுவும் கிடையாது இந்த காலத்தில். அதனால் நம்பி வாங்க.
ஐயோ என் பெண்களை ஆச்சு, நான் எப்படிங்க அதை காமி போவோம் போகணும்னு கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் விஞ்ஞான உலகமாயிருச்சு. அதை கரெக்டாக செஞ்சால் தான் நல்லது உங்களுக்கு. அதை மருந்து போட்டு நாங்கள் சரி பண்ணிடுவோம். அப்படி பண்ணாதான் அது வியாதியை நல்லா போகும். இல்லை பால் படுற இடத்துலலாம் ஒரு ஓட்டை உள்ள வந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் அஞ்சு ஓட்டை, நாலு ஓட்டை, மூணு ஓட்டை பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்க்காம இருக்கோம். நானும் முப்பது வருஷம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த கை வழியாக எவ்வளோ பேத்துக்கு மருந்து போட்டிருக்கோம். அது க்ளவுஸ் போட்டு தான் போடுறோம், பயப்பட வேண்டியதில்லை. மருந்து போட்டு எல்லாம் சுத்தமாக பண்ணி நீட்டாக பண்ணி தான் விட்றேன். இந்த ஃபிஸ்டுல்லா பௌத்திரம் வந்து பல விதமாக இருக்கும். இருபத்தோரு விதமான பௌத்திரம், கொடி பௌத்திரம், என்னென்ன பௌத்திரம் அவன் வாயில சொல்லுவாங்க. ஆனால் பௌத்திரம் உண்டு தான். இருபத்தொரு விதம் ஒரு கதை உண்டு தான். அதை நாங்கள் உள்ளே போய் தான் பார்த்து கண்டுபிடிக்கிறோம். நீங்கள் எந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டும் எனக்கு தேவையில்லை. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து எடுத்து வந்தாலும் சரி, பண்ணாமல் போய் எடுத்து வந்தாலும் சரி, எனக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் தேவையில்லை. நாங்கள் பார்த்தோன்னு சொல்லுவோம். இது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா? முகத்தை பார்த்தா இவன் ஆம்பளை பையன், இவன் பொம்பளை பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி தான் இதை வந்து பார்த்த கை இது என்ன பௌத்திரம், எந்த வகையில் வந்திருக்கு, எந்த ரூட்டில் போயிருக்குங்கிறத அனுபவபூர்வமாக பார்த்து சொல்லிடுவோம். அப்படி செய்யறால் தான் எங்கள்கிட்ட எல்லாமே சக்ஸஸ் ஆகுது. இந்த பௌத்திர வைத்தியம் நூறு சதவீதம் க்யூர் பண்ணி அனுப்புறதுக்கு காரணம் திரும்பி அவங்க வரமாட்டாங்க. ஒரு பௌத்தருக்கு ஒரு பௌத்தருக்கு அடுத்த பதினஞ்சு நாள் கழிச்சு வாரம் தான் சொல்லுவோம். ஒருத்தருக்கு ரெண்டு மூணு இருக்கு ஒரே டைமில் மருந்தெல்லாம் போட முடியாது. அதனால் ஒன்று ஒன்றுக்கு வர சொல்லுவோம். இல்லை ஒன்று வந்துச்சுன்னா ஒரே டைமில் பார்த்துட்டு இருவோம். இந்த மாதிரி பல விதம் உண்டு. நம்ம கண்ணுக்கு தெரியாமே பௌத்திர வியாதி உள்ளுக்குள்ளே இருக்கும். இங்கே வெளியே பார்த்தா ஒரு ஓட்டம் இருக்கும், உள்ளே பார்த்தா நாலஞ்சு ஓட்டம் இருக்கும். அது எவ்வளோ கஷ்டப்படுது செய்யணும் தெரியுமா? அது ரொம்ப கஷ்டம். ஒரு பௌத்தம் தான், ஆனால் உள்ளுக்குள்ளே ரெண்டு மூணு கிடக்கு. நாங்கள் அதை காமிச்சு தான் பார்க்குறோம். இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா, பக்கத்தில் அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு இருக்காங்களா வச்சு காட்டுவேன். எங்கே இருப்பா, இதுலேயும் ஓட்ட செலவு வருது, இதில் பாரு, இதுலேயும் செலவு வருது பாரு, அப்படி காட்டி தான் பார்க்குறோம். யாருமே நாங்கள் வந்து ஏமாத்த ஏமாத்த நேராக வச்சு தான் காட்டுவேன். நேராகவே யாரோ மனைவியை கொண்டு வந்தாலும் சரி, அக்கா தங்கச்சி கொண்டு வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பக்கத்தில் மொத வந்த அன்னைக்கே ஃபஸ்ட்டு நாளே கிளினிக்கில் நுழைஞ்ச உடனேயே படு, யாருப்பா கூட்டிட்டு இருக்க, வா உள்ள, உங்கள் அப்பாவா வந்து பாருப்பா, எப்பா இழுத்து பிடிப்பா பார்ப்பா அப்படின்னு அவங்கள்ட்ட அவங்க செல்லியை பிடிச்சி அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். இதை பார்த்துக்கப்பா, அப்படி இருக்கான்னு பார்த்துக்கப்பா, மருந்து போடுறோம் எல்லாம் பார்த்துக்க, எத்தனை நாள் தகுன்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி அக்யூரேட்டாக சொல்கிறது தான் இதெல்லாம். நேராகவே சொல்லிடுவேன் எல்லாமே. இந்த ஒளிவு மறைவெல்லாம் என்கிட்ட கிடையாது. இந்த பிச்சு பிச்சு போடுறேன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, தண்ணிக்குள்ளே போட்டாங்க, ஒரு சுற்றி விட்டாங்கம்பாங்க. அந்த வேடிக்கையெல்லாம் என்கிட்ட கிடையாது. நான் நேரடியாகவே பார்த்து நேரடியாகவே சரி பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். சார் ஒரே நாளில் மருந்து கொடுத்து சரி பண்ணுறேன்னு சொன்னாங்க சார். நாற்பத்தஞ்சு நாள் மருந்து வாங்கிட்டு வந்து தின்னேன், சரியில்லை சார். சார் ஒருத்தர் தண்ணிக்குள்ளே போடுறேன்னாங்க சார், ஒருத்தர் வேறு வித விதவிதமாக இருக்குது. அதெல்லாம் சொல்ல விரும்பலை, ஏன்னா அவங்க நம்மளை திட்டுவாங்க பிடிச்சிக்கிட்டு, ஏன் சார் இதெல்லாம் சொல்கிறீங்கன்னு. அதெல்லாம் விட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற எங்கே போனாலும் சரியில்லையா அதை நான் பண்ணித்தரேன். நூறு சதவீதம் என்னை நம்பிவாங்க. எப்படி உங்களுடைய குலதெய்வத்தை போய் நம்பி போய் கும்பிட்றீங்களோ, கடவுளே என்னை காப்பாற்றுன்ட்டு, அது மாதிரி வைத்தியத்தையும் நம்புங்க. எந்த வைத்தியத்தை போனாலும் கடவுளே இந்த வைத்தியத்தை போகிறேன் சரியாகணும் அப்படின்னு நம்பி வந்துட்டீங்கன்னா பலன் நிச்சயம். நூறு நம்பாமல் போகாதீங்க. நம்பலனா தான் ஏனோ தானோ சரி போட அவங்க பார்த்தோம், அது தொத்திக்கீரையை தின்னோம், பன்னிக்கீரையை தின்னோம், வாத்துக்கீரையை தின்னோம், எதை எதையோ தின்னு பார்த்துட்டோம், அந்த ஹோமியோபதி மாத்திரை ஒரு ஒரு மாதம் தின்னோம், இந்த டிவியில் பேசினார் அவர் சொன்னார் ஒரு ஒம்பது மாதம் பணத்தை கட்டி வாங்கணும், பணம் கட்டி வாங்கினவங்களுக்கு தெரியும் நான் சொன்னதெல்லாம், புரியுதுங்களா? நான் பணம் கட்டி வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. அங்கே தின்னா இங்கே தின்னா சரியில்லை, இவர்கிட்ட போய் என்ன சரியாகுமா அப்படின்னு சந்தேகப்படாதீங்க. நான் நூறு சதவீதம் நல்லபடியாக பண்ணித்தரேன். இந்த பௌத்திர வியாதியை பற்றி கவலையப்பட வேணாம். நான் நிறைய ரெக்கார்டு இன்றைக்கி நேற்று பார்க்கல, முப்பது வருஷமாக பார்த்துட்ருக்கேன். இருபத்தஞ்சி வருஷமாக எழுதி வாங்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு பேஷண்ட்கிட்டையும். சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அந்தந்த பேஷண்ட்டு அட்ரஸோட, அப்போ செல்லாம் கிடையாது, அட்ரஸோட எழுதி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க, அந்த கம்பெனி லெட்டர் பேர்லேயே எழுதி கொடுத்துருப்பாங்க. சார் எனக்கு மனப்பூர்வமாக நல்லா போச்சு, எனக்கு இந்த வியாதி இல்லை அப்படின்னு நான் எழுதி வச்சேன். ஆரம்பத்திலேயே இந்த செல்லெல்லாம் ப வர டச்சு ஃபோனோ பெரிய ஃபோனெலாம் வராத காலத்துலேயே நாங்கள் எழுதி வாங்கினோம் அப்போல்லாம். ஏன்னா மற்ற பேஷண்ட்டு இது என்னன்னு தெரியாமல் இருக்காங்க, வர பேஷண்ட்டுக்கு இது என்ன வியாதி தெரியாமல் இருக்காங்க. அப்போ நாங்கள் காமிப்போம், இந்த பருமா இது பௌத்திர வியாதி, இவங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு, வேணா உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்களா போய் விசாரிச்சுக்கோ, உங்கள் வீடு பக்க பக்கத்து ஊருக்காரவங்களா போய் விசாரிச்சுக்க, நான் செஞ்சு கொடுத்துருக்கேன், போய் கேட்டுக்கோன்னு சொல்லி கையில் கொடுத்துருவேன். அப்படியாப்பட்ட வைத்தியம் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அதனால் நூறு சதவீதம் நம்பி வாங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் வரலாம். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் வரலாம், ரெண்டு மணிக்கு வந்தாலும் வரலாம், எல்லாமே அங்கே தான் இருப்போம். இது பர்மனெண்ட்டான ஆஸ்பத்திரி. இது இது வைத்தியசாலை. சும்மா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஓடுறது, இந்த அங்கே ஓடுறது இங்கே வரலாம் கிடையாது. இது பர்மனெண்ட்டாக இருக்க ஹாஸ்பிட்டல் இது திருச்சியில். நீங்கள் எப்போ வந்தாலும் வரலாம். அடையாளத்துக்கு ரம்பா சினிமா தேட்டரு, சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் ரம்பா சினிமா தேட்டர் ஆப்போசிட் தான், வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை. இறங்கணும், பஸ் விட்டு இறங்கணும்னா கிளினிக்கு பஸ்ஸில் வரலாம். பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, சாப்பிட போவா, தங்க எங்க எல்லா வசதியும் உண்டுங்க. காட்டுக்குள்ளே நாங்கள் இல்லை, டவுன் பக்காவாக டவுன். தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு நடு மையமான டவுனில் இருக்கோம். நீங்கள் எந்த ஊரில் சுற்றி வந்தாலும் ரெண்டு மணி நேரத்தில் வரலாம். இங்கே சென்னையில் இல்லை ரொம்ப தூரம், கோயம்புத்தூரில் இல்லை, நடு மையத்தில் இருக்கோம். எந்த ஊரில் இருந்தாலும் ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் வந்துடலாம். இங்கே வந்து பார்த்துட்டு போங்க, அருமையாக பண்ணித்தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு அனுப்புங்க இந்த வீடியோவை. பல பேர் பலனடைவாங்க இந்த வியாதியால். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க நிறைய பேர் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
சக்தி சித்த வைத்தியசாலை. ஆண் பெண் ஆசனவாயில் வலியா, கடுப்பா, தடிப்பா, வெடிப்பா, மலம் போக முடியவில்லையா, ரத்தம் வருகிறதா, ஆசனவாய் அருகில் ஓட்டை விழுந்து சலம் வருகிறதா போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வாருங்கள் சக்தி சித்த வைத்தியசாலை, ரம்பா தேட்டர் எதிரில், Trichy. Cell nine two four five double two zero seven two seven.